அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
நமக்கு உள்ள குறைகளை போராடி பெற வேண்டிய ஒரு சூழல் தான் இப்ப நிலவிட்டு இருக்கு. அப்படின்றதுனால ஆஹ் என் மக்களுக்காக அப்பாவோட நோக்கங்களும் ஆஹ் சித்தப்பா seeman அவரோட நோக்கங்களும் வந்து ஆஹ் ஒரே மாதிரி இருந்ததை நான் வந்து கவனிச்சேன்.
பாஜக நடத்தின விதம், அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்த விதம்லாம் எப்படி இருந்தது? பாஜகவிலிருந்து விலகுனதுக்குன்னு தனிப்பட்ட காரணங்கள் எதுவும் இருக்குதா?
ஆஹ் கொள்கை மனப்பூர்வமா அந்த இடத்துல எங்க அப்பாவே வந்துட்டு ஒரு சூழலை ஏற்படுத்துறதாகவும் இது வந்து ஒரு எங்க அப்பாவோட ஒரு கைடன்ஸ் அப்படின்றத தான் நான் பாக்குறேன். குழந்தைகள் மேல அக்கறை இருக்கக்கூடிய அப்பாவால தானே கண்டிக்க முடியும். அப்படி ஒரு நாட்டுக்கு மேல அக்கறை இருக்கக்கூடிய அப்பாவா அவரை நான் பாக்குறேன். என்னைக்கா இருந்தாலும் சரியான கொள்கைகள் மக்கள் மத்தியில ஜெயிச்சே தீரும்.
அதிமுக, திமுக, பாஜக போன்ற கூட்டணி வேட்பாளர்களை எதிர்கொள்வது இது போன்ற எல்லா சவால்களுக்கும் தயாரா இருக்கீங்களா?
வீரப்பனுடைய ரத்தம் வந்து என்னைக்குமே மக்களுக்கு எதிராக நிக்காதுன்ற நம்பிக்கையில எனக்கு ஓட்டு போடுவாங்க. ஆஹ் ஏன்னா எனக்கு வந்து முதல் முறையா கையில் எடுக்க வேண்டியது மலை வாழ் மக்கள், மலை சார்ந்த மக்கள். ஏன்னா என்னோட தந்தையுமே அப்படி ஒரு சூழல்ல இருந்து தான் இந்த மாதிரி உருவானாரு.
நேரடியாவே நம்ம நாம் தமிழர் கட்சியில சேர்ந்திருக்கலாம்னு நினைக்காத யோசிச்சிருக்கீங்களா?
தனித்து போட்டியிடுறது தான் வந்துட்டு நேர்மையான விஷயம்னு பாக்குறேன். அம்மா மேல குற்றச்சாட்டுன்றது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் ரஜினி அங்கிள் அவரை பத்தி பேசியிருக்காங்க, ஆஹ் இவர் கருணாநிதி ஐயா அவரை பத்தி பேசியிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் என்ன ஒரு முடிவை பெறும்னு நினைக்கிறீங்க? நாங்கள் கம்ஃபர்டபுளா இருபத்தஞ்சு சதவீதம் வருவோம்னு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை பேசியிருக்கிறாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் ம்
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் Ram Sankar. திரு வீரப்பன் அவர்களுடைய மகள் பாஜகவிலிருந்து விலகி இருந்த நிலையில நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக கிருஷ்ணகிரியில களமிறங்குறாங்க. இந்த நிலையில அவரோடு பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட அரசியல் என்ட்ரியே பாஜகவில் தான் இருந்துச்சு. இப்போ நீங்க பாஜகவிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு அதுவும் கிருஷ்ணகிரி தொகுதியினுடைய வேட்பாளராக களமிறங்குறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நான் சேர்ந்தது வந்துட்டு முதல் முதல்ல பாஜ பாஜகவில் தான் அரசியல் என்ட்ரி இருந்தது. ஆஹ் எனக்கு ஒரு அனுபவத்துல ஒரு அரசியல் அனுபவம்ன்றது எடுத்துக்கலாம் இல்லைங்களா, ஒரு ஒரு டூ த்ரீ இயர்ஸ்ல அப்படி வந்து பார்க்கும்போது ஒரு தேசத்துக்கான பணி அப்படின்னு தான் நான் பாஜகவுக்குள்ள நுழைஞ்சேன்.
ஆனா ஒரு ஒரு நாடை சரிப்படுத்தும் போது தான், நம்ம இருக்கிற நாடை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது தான், இதை பலப்படுத்தும் போது தான் அடுத்தது நம்ம தேச பலம், தேச ஒற்றுமை, ஆஹ் ஒவ்வொரு நாடும் வந்துட்டு நல்ல வளர்ந்த நாடா ஆக்கும் போது அந்த தேச ஒற்றுமை அப்படின்றது வந்துட்டு நித- நிதர்சனமா ஒரு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் இப்ப நமக்கு உள்ள குறைகளை போராடி பெற வேண்டிய ஒரு சூழல் தான் இப்ப நிலவிட்டு இருக்கு. அப்படின்றதுனால ஆஹ் எ- என் மக்களுக்காக, ஆஹ் தமிழ் தமிழகத்துக்காக, என் தந்தை சொன் ஆஹ் சொன்னது போல என் தமிழ் மக்களுக்காக ஆஹ் நான் வந்துட்டு தமிழர்களுக்கு தமிழுக்கும் ஒரு சேவையா வந்துட்டு நிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நாம் தமிழர் தலைவர் அவர் செந்தமிழன் சித்தப்பா seeman அவர்கள் ஆஹ் என்கிட்ட ஒ- ஒரு உரையாடல் ஏற்பட்டது. ச இப்போ சமீபமா ஒரு இடத்துல சந்திச்சும் போது ஒரு உரையாடல்ல அவருக்கு அந்த நோக்கம், அதுக்கு முன்னாடி அவர்களுடைய ஆஹ் பேட்டிகள் எல்லாம் பார்த்துருக்கேன். நேரடியா பார்க்கும்போது அது இன்னும் ஒரு தீர்க்கமா எனக்கு உள்ள ஒரு ஒரு புரிதலை ஏற்படுத்தினது. அதுக்கப்புறம் கண்டிப்பா வந்து நம்ம நாம் தமிழர்ல நிக்கணும். ஆஹ் ஏன்னா அப்- அப்பாவோட அஹ், நோக்கங்களும் ஆஹ் சித்தப்பா seeman அவரோட நோக்கங்களும் வந்து ஆஹ் ஒரே மாதிரி இருந்ததை நான் வந்து கவனிச்சேன். ஸோ நான் இருக்க வேண்டிய இடம் வந்து இந்த இடம் தான் அப்படின்றத தீர்க்கமா முடிவு பண்ணிட்டேன்.
ஓகே, பாஜகவில் நீங்க இருந்தப்போ ஐபிஎஸ்ல இருந்து வெளியேறிய அண்ணாமலை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருந்தாங்க. நீங்க சேர்ந்த கொஞ்ச நாள்லயே அவர் மாநில தலைவர் ஆகிறாரு. ஸோ அவர் ஒரு வீரப்பன் அவர்களுடைய மகளா உங்களை பாஜக நடத்தின விதம், அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்த விதம்லாம் எப்படி இருந்தது?
எல்லா ஆஹ் தலைவர்களையும் எப்படி நடத்தினார்களோ அப்படிதான் என்னை என்னையும் நடத்தினார்கள். அதுலெல்லாம் எந்த ஒரு ஆஹ் பாகுபாடும் கிடையாது.
நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வர்றதுக்கான காரணத்தை தெளிவுபடுத்துறீங்க.
ம்
பாஜகவிலிருந்து விலகுனதுக்குன்னு தனிப்பட்ட காரணங்கள் எதுவும் இருக்குதா?
ஆஹ் கொள்கை, கொள்கை புரிதல், அதுதான் காரணம்.
ஓகே ஓகே, அது நமக்கு செட் ஆகாது, அந்த கொள்கை சரியா இருக்காதுன்னு.
செட் ஆகாதுன்றது கிடையாது. இப்போ என்ன தேவை, இப்போ என்ன தேவை, என் மக்களுக்கு இப்போ என்ன தேவை?
ஓகே, பெண்களுக்கு பாஜகவில் நீங்க ஒரு மூன்று ஆண்டுகள் அங்க பயணிக்கிறதுனால கேட்கிறேன், பெண்களுக்கு பாஜகவில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமும் மரியாதையும் இருந்தது?
ஆஹ் நிறையவே மரியாதை இருக்குங்க. பெண்களை வந்து உண்மையாவே ஆஹ் ஒரு ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடத்துகிறாங்க.
ஓகே
அதுக்குன்னு ப்ராப்பரான ஒரு ப்ரோட்டோகால் மெயின்டைன் பண்ணுறாங்க. மரியாதையெல்லாம் வந்து எந்த ரீதியாகவும் நம்ம குறை சொல்ல முடியாது.
ஓகே, இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் பல ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருந்திருக்கும். நீங்க பாஜகவிலேருந்து விலகுறீங்க அப்படின்னா பல ஆப்ஷன்ஸ் இருந்திருக்கும். அதுல பெக்குலியரா நீங்க நாம் தமிழர் கட்சியை சூஸ் பண்ணதும் அதுல வேட்பாளராக களமிறங்கின விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் குறித்து பகிர்ந்துக்கோங்க.
பெக்யூலியரான கரு அவர்களுடைய நோக்கம்,
ம் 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 ஓகே,
அவர் அவர்களுடைய கொள்கை, அதுதான் காரணம்.
Okay ma'am.
ஆஹ் மக்களுக்கு ஒரு ஒரு சுதந்திரமான வாழ்க்கை அப்படின்றத என் தந்தையோடைய ஒரு கனவா இருந்தது. அந்த நோக்கத்தை தான் இவங்க எடுத்துட்டு போறாங்க, அந்த நோக்கத்துக்காக தான் இவங்க போராடுறாங்க.
ம் ம்
ஒரு களத்துல நின்று இன்னைக்கு ஆஹ் எல்லா விஷயத்தையும் வந்து அரசியல்ல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னும் போது நானும் போயிட்டு அந்த இடத்துல நிக்கணும் அப்படின்ற ஒரு இது ஏற்பட்டது.
ம் ஓகே ஓகே நீங்க சொன்னீங்க seeman அவர்களோட ஒரு ஒரு உரையாடல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னீங்க. seeman அவர்கள் உங்கள்கிட்ட என்ன விஷயத்த விளக்குனாங்க? அதாவது ஒரு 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 உங்களை வேட்பாளராக அந்த கட்சி ஏத்துக்குது அப்படின்னா உங்கள்கிட்ட பல விஷயங்கள் பேசியிருப்பாங்க. உங்களுடைய நடவடிக்கைகள் பத்தி seeman அவர்கள் என்ன புரிஞ்சு வச்சிருந்தாங்க?
அதாவது என்னோட அதாவது seeman அவரை வந்து நான் படிக்கும்போதே அவரை தெரியும். ஆக்சுவலாக காலேஜ் படிக்கும்போதே தெரியும்.
ஓகே
எனக்கு வந்து கல்வி விஷயத்துல வந்து உதவி செஞ்சிருக்காரு.
ஓகே
அப்ப இருந்தே அவர் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் எப்பவுமே இருந்தது.
ஓகே ma'am.
ஆஹ் அவரை சந்திக்கும் போது அவர் சொன்ன வார்த்தைகள் வந்துட்டு, என்னோட அண்ணனோட பொண்ணு அண்ணனோட அந்த நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்காக, ஏன்னா ஒரு தமிழ் போராளியா அவர் வந்து இருந்து இறந்திருக்காரு, அந்த நோக்கத்தை வந்து செயல்படுத்துறதுக்காக வந்து என்னோட கட்சியில இணைஞ்சு நீங்க வந்து போட்டியிடுங்க
ம் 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 ஓகே மேம். மேம்
அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அதை வந்து நான் மனப்பூர்வமா அந்த இடத்துல எங்க அப்பாவே வந்துட்டு ஒரு சூழலை ஏற்படுத்துறதாகவும், இது வந்து ஒரு எங்க அப்பாவோட ஒரு கைடன்ஸ் அப்படின்றத தான் நான் பாக்குறேன்.
ஓகே. இந்த விஷயத்துல நாம் தமிழர் கட்சியில வேட்பாளராக நீங்க வந்திருக்கிறது, இணைந்திருக்கிறத புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் நீங்கள் பாஜகவிலிருந்து நாம் தமிழர் அப்படின்ற போது அது நேரெதிரான கொள்கைகளா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த விஷயங்களை நாங்கள் நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்லை
நேரெதிரான கொள்கைகள் அப்படின்றது பார்க்குறீங்க. பட் ஆனா எனக்கு வந்து நான் எங்க என் மக்களுக்கு சேவை செய்ய, எந்த கொள்கை வந்து என் என் மக்களுக்கு, என் மக்களுடைய ஆஹ் ஒரு அடித்தட்டான மக்களுடைய வாழ் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கான ஒரு செயல்பாடுல இருக்கு அப்படின்றத நான் பார்க்கிறேன்.
மேம், நீங்க பாஜகவிலிருந்து பாஜகவில் ஒரு மூன்று ஆண்டுகள் கிட்டத்தட்ட பயணிச்சிருக்கிறீங்க.
ம்
பாஜகவிலிருந்து வெளியேறினதுக்கான காரணத்தை முதல்ல தெரிஞ்சுக்கலாம்னு விரும்புகிறோம்.
பாஜகவிலிருந்து வெளியேறினதுக்கான காரணம் வந்து கொள்கை மாற்றம் தான். என் மக்கள், அதாவது தமிழ்நாட்டுடைய மக்கள், தமிழகம், தமிழ் மொழி, இவ இதனுடைய முன்னேற்றத்துக்காக எந்த இடம் சரி அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஆஹ் பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர்கள் வந்து ஆஹ் தேசம், தேசியம், ஏன்னா எல்லா ஆஹ் நாட்டுக்கும் அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்தாகணும், எல்லா நாட்டுக்கும் சமத்துவமான முக்கியத்துவம் கொடுத்தாகணும். நம்ம வந்து நம்மளுடைய தேவைகளை போராடி பெற பெற வேண்டிய இடத்துல தான் இருக்கும். அப்ப அந்த நிலையில தானே நம்மளும் வந்து மக்களோட நிக்கணும். அதனோட புரிதல்னாலதான் இன்னைக்கு வந்து நாம் தமிழருக்கு வந்துட்டு நான் மாறியிருக்கேன்.
ஓகே, நீங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ள வரும்போது அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் அவங்களுடைய மனைவி கயல்விழி seeman அவர்களும் அதை எப்படி பார்த்தாங்க?
ரொம்ப சித்தப்பா seeman அவர்களும் சித்தி கயல்விழி அவர்களும் ரொம்ப வந்துட்டு சந்தோஷப்பட்டாங்க.
என்ன
நாங்க இருக்கோம் உங்களுக்கு, அப்பா இடத்துல நாங்க இருக்கோம், நாங்க உங்களை பாதுகாப்பா அரசியல்ல ஒரு நல்ல நிலைமைக்கு ஆஹ் ஒரு ஒரு வீரப்பன் அவர்களுடைய மகளா வந்து நாங்க வளர்த்தெடுத்து கொண்டு வரணும் வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதுணையாகவும் நம்பிக்கையும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அரசியல் பங்களிப்பு அவசியம், நீங்க வந்து தேர்தல் களத்துக்கு வரணும் அப்படின்னு seeman அவர்கள் எதனால நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்ககிட்ட அந்த காரணத்தை சொன்னாங்களா? இந்த காரணத்துக்காக நீங்க கண்டிப்பா தேர்தல் களத்துக்கு வரணும்னு சொன்னாங்களா?
ஆஹ் அவர் ஒரு தேடல்ல வந்து நான் இருக்கேன் அப்படின்றத உணர்ந்திருக்கிறார். மக்களுக்கு ஆஹ் நான் ஏதோ செய்ய நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு ஒரு தேடல்ல இருக்கேன் அப்படின்ற விஷயத்த உணர்ந்ததுனால மட்டும்தான் அப்பா கொள்கைகள், அப்பாவோட கனவு, அதை நோக்கி என்னை பயணிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல அவர் வந்துட்டு இங்க அழைத்திருக்கிறார்.
ஓகே, நீங்க தொடர்ந்து seeman அவர்களை வேறு கட்சியில இருந்தா கூட கூடவே அவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன? அவங்க பேசுற விஷயங்களா இருக்கட்டும், அவருடைய கொள்கை ரீதியான நிலைப்பாடுகளா இருக்கட்டும், அதுல உங்களை ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயம் தான் என்ன சொல்லுவீங்க?
என்னைக்குமே ஒரு நேர்மையா ஆன விஷயங்களை யோசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் முகத்துக்கு நேரா பார்த்து கேள்விகளை எழுப்ப முடியும். ஆஹ் எல்லா விஷயங்களையும் ஒரு இப்போ ஒரு ஒரு குழந்தைகள் மேல அக்கறை இருக்கக்கூடிய அப்பாவால தானே கண்டிக்க முடியும். அப்படி ஒரு நாட்டுக்கு மேல அக்கறை இருக்கக்கூடிய அப்பாவா அவரை நான் பார்க்கிறேன். ஸோ அவர் கண்டிக்கிறது தான் எனக்கு பிடிச்ச முதல் ஒரு இது நீங்க பண்றது தப்பு. ஏன்னா தெரியாத மக்கள் வந்துட்டு ஏமாந்து கஷ்டப்படுறாங்க. ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, சரியான கொள்கைகளை புரிஞ்சு அதுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்களை தீர்க்கமா எடுத்து சொல்றாரு இல்லைங்களா?
எஸ்,
அதுதான் இப்ப இருக்கிற மாற்று அரசியலா நான் பாக்குறேன். அதுதான் இப்ப இருக்க பெரிய தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. அவருடைய பேச்சுகள் வந்து நீங்க தொடர்ந்து கவனிச்சிருப்பீங்க. ஒரு சில ஒரு சில எதிர் கருத்து வைக்கிறவங்க வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு அப்படின்னு.
நேர் அதுதான் சொன்னேனே, நேர்மையா இருக்கவங்களுக்கு மட்டும்தானே ஒரு உணர்ச்சி வசம் அப்படின்றத சேர்ந்து வரும்.
ஓகே, அதுல அது அது சரியான ஒரு பாணிதான்றதான்.
உம் சரியான ஒரு பாணி தான். புரியற புரியறவங்களுக்கு அது கண்டிப்பா மக்கள், அடித்தட்டு மக்களுக்கு அது புரியும்.
ஓகே, இப்போ நீங்க ஒரு வேட்பாளரா உங்களுடைய நோக்கம் என்ன? உங்களுடைய இலக்கு தான் அரசியல்ல உங்களுடைய இலக்கு என்ன?
அரசியல்ல என்னோட இலக்கு வந்து அப்பா சொன்னது போல மக்களுக்கு ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு மெடி மெடிசன் மெடிக்கல் இதுவை வந்துட்டு முழு முழுசா ஒரு அரசாங்கமே எடுத்து நடத்தணும். படிப்பு ஃப்ரீயா அரசாங்கமே குவாலிட்டியான படிப்பு கொடுக்கணும். நல்ல சுத்தமான நீர், சுத்தமான சாப்பாடு, சுத்தமான விவசாய பொருட்கள் எல்லாம் வந்துட்டு அரசாங்கமே ஏற்படுத்தி கொடுக்கணும். இதுதான் ஒரு மக்களுக்கு, ஒரு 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 சமூகத்துக்கும் ஒரு நாட்டிற்கும் ஒரு ஒரு சுதந்திரமான வாழ்க்கைய கொடுக்கிற ஒரு முறை. அதை அந்த இலவசம் அது அப்படி அப்படின்னு போறதை விட, மக்களை வந்து கையேந்த வைக்கிற நிலைமையை விட வந்துட்டு அவர்களுக்கு அவங்களோட தேவையை பூர்த்தி செய்யறது, அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் போது ஆஹ் கவலை இல்லாத ஒரு நாடாகவும், ஒரு ஒரு ஹெல்தியான ஒரு நாடாகவும், ஒரு படித்த ஒரு சமூகமாகவும் உருவாகும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை.
ஓகே, இந்த நிலையில ஏற்கனவே ஆட்சியில இருக்கிற ஆட்சியில இருந்த கட்சிகளுமே தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஒருவேளை அது போன்ற கட்சிகளோட அவங்க வரவேற்கும் பட்சத்துல நீங்க அந்த கட்சிகள் இணைந்தா அந்த இலக்கம் இன்னும் விரைவா கொண்டு போயிருக்கலாம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
கொள்கை தாங்க முக்கியம், கொள்கை தானே முக்கியம். ஆஹ் என்ன என்னோட இலக்கு விரைவா ஒரு ஷார்ட் மெத்தட்ல எடுத்துட்டு போகணும்னு நான் நினைக்கல. நான் தொலைநோக்கு பார்வையில தான் இங்க வந்திருக்கேன். ஆஹ் இது என்னைக்கா இருந்தாலும் வென்றே தீரும், மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஏன்னா இதுதான் சரியான பாதை. ஆஹ் என்னைக்கா இருந்தாலும் சரியான கொள்கைகள் மக்கள் மத்தியில ஜெயிச்சே தீரும். சரியான தேவைகளை உணரும் போது மக்கள் கண்டிப்பா வந்து ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்றது நான் முழுமையா நம்புறேன்.
ஓகே, கிருஷ்ணகிரி வேட்பாளராக நீங்க களத்துக்கு போவீங்க, பிரச்சாரங்கள் பண்ண வேண்டியிருக்கும். இன்றைய காலத்துல வந்து தேர்தல் அப்படின்னா ஒரு பெரும் தொகையை வந்து செலவிட வேண்டி வரும். ஆனா கட்சியிலையுமே நாம் நாங்கள் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறோம் அப்படின்னு கட்சி ரீதியாகவும் சொல்றாங்க. ஒரு வேட்பாளர் என்கிற பட்சத்துல தனிப்பட்ட ரீதியாகவும் ஒரு பெரும் செலவீடுகள் நம்ம பண்ணணும். அது போக பிரச்சாரங்கள், அதிமுக, திமுக, பாஜக போன்ற கூட்டணி வேட்பாளர்களை எதிர்கொள்வது, இது போன்ற எல்லா சவால்களுக்கும் தயாரா இருக்கீங்களா?
கண்டிப்பா தயாரா இருக்கேங்க. நான் மக் நான் வந்து நம்புறது வந்துட்டு ஆஹ் பணநாயகம் அந்த மாதிரி கிடையாதுங்க. ஆஹ் மக்கள் என் தந்தையின் மேல் வைத்திருக்கக்கூடிய பாசம், இதை தான் நான் நம்புறேன். ஆஹ் அதை வந்து மக்கள் வந்து ஆஹ் முழுமையா பூர்த்தி செய்வாங்க. இந்த ரத்தம், அதாவது வீரப்பனுடைய ரத்தம் வந்து என்னைக்குமே மக்களுக்கு எதிராக நிற்காதுன்ற நம்பிக்கையில எனக்கு ஓட்டு போடுவாங்க. மக்களுக்கு உழை உழைக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல இருந்து வந்திருக்கிறன்ற ஒரு எண்ணத்துல எனக்கு ஓட்டு போடுவாங்கன்ற வந்து நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரங்களில் வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் வந்து கட்சியினுடைய ஒரே முகமாக seeman அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாரு. வேட்பாளர்களை நம்ம கொண்டு போய் சேர்க்கும் போது தான் அதனுடைய பிரச்சனை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த வேட்பாளர் வந்து அடையாளம் தெரியாத நபரா இருக்காங்க, எளிதில் அறிந்து கொள்ள முடியாத ஒரு நபரா இருக்கிறாங்க. அப்படி ஒரு கட்சியினுடைய முகமா ஒரே ஒரு நபர் மட்டும் இருக்கிறது வந்து சரியா?
என்னைக்குமே ஒரு தலைமை சரியா இருக்கணுங்க. ஒரு நாட்டுக்கு அந்த ஒரு நாடுன்றது வந்துட்டு முன்னேறணும் அப்படின்னாலும் தலைமையோட நோக்கமும் தலைமையும் சரியா இருக்கணும். அதுல seeman சித்தப்பா வந்து ரொம்ப சரியா இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க ஜெயலலிதா அம்மா அவர்கள் கூட நல்ல ஒரு தலைமை பண்போட இருந்து தலைமையா இருந்திருக்காங்க. அதனாலதான் அவர்களுடைய கட்சியை கட்டுக்கோப்பா வச்சு அவர்கள் நிறைய விஷயங்கள் வந்துட்டு செய்ய முடிஞ்சது. அதே தான் சித்தப்பா சீமானும் வந்துட்டு ஒரு தமிழகத்துக்கான, தமிழ் மக்களுக்கான, தமிழ் தேசியத்துக்கான அரசியலா முன்னெடுத்து அவர் தலைமையில அவர் தொலைநோக்கு பார்வை பின்னாடி எங்களை இணைச்சு கொண்டு போயிட்டு இருக்காரு. என்னைக்குமே தலைவன் வழியில போகும்போதுதான் அந்த ஒரு செயல் வந்து வெற்றி பெறும் அப்படின்றது வந்துட்டு ஒரு பெரிய நம்பிக்கை.
ஓகே,
அதுதான் நிதர்சனமா நடந்தும் இருக்கு எல்லா இடத்துலயும்.
fine ma'am. Krishnagiri தொகுதி சாய்ஸ் வந்து உங்களோடதா கட்சியோடதா?
ரெண்டு பேரோட இதுவும். ம்
ஓகே ஓகே. அப்பாவுடைய ஊர் வந்து சேலம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம் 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 ம்
ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட அந்த தொகுதியில் போட்டிட்டு இருக்கலாமேன்ற ஒரு ஒரு பேச்சும் எழுந்தது. அது இல்லாமல் நீங்கள் கிருஷ்ணகிரியை நீங்களுமே சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன?
புரியுது. கிருஷ்ணகிரி என்ன ரீசன் அப்படின்னா, என்னோட அப்பாவோட தங்கையோட ஊர் நாற்றம்பாளையம்னு சொல்லிட்டு, அதுலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அஞ்செட்டி, தென்கனி கோட்டை, தளி, இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அப்பா வாழ்ந்த மலைப்பகுதி.
ஓகே.
அதனால இது ஒரு கரெக்டான இடமா இருக்கும். முக்கால்வாசி மலைப்பகுதி, ஆஹ் கர்நாடகாவோட பார்டர் வந்து இதுல கவர் ஆகுது அப்படின்றதுனால அவர்களுக்கு அப்பாவோட முக்கியத்துவம், ஏன்னா அவர்கள் நேரடியா அப்பாவை பார்த்திருப்பாங்க, அவர்கள் அவருடைய உண்மையான செயல், அவரோட உண்மையான ஒரு கேரக்டர் தெரிஞ்சிருக்கும்.
ம் பார்த்துருக்கோம்.
ஸோ கண்டிப்பா வந்துட்டு அந்த மக்கள் வந்துட்டு ஓட்டு போடுவாங்க அப்படின்றது தான்.
ஓகே. மற்ற தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே பிரச்சாரங்களை துவங்கிட்டாங்க. நீங்க தொகுதிக்கு போனீங்களா? தொகுதி மக்கள், தொகுதி பொறுப்பாளர்கள்ட்ட பேசுனீங்களா? களம் எவ்வளோ கம்ஃபர்டபுள்?
தொகுதி பொறுப்பாளர்கிட்ட பேசிட்டு தாங்க இருக்க. களம் ரொம்ப வந்துட்டு நல்லா இருக்கு. அவர்கள் வந்து செய்ய வேண்டிய எல்லா வேலைகளும் களத்துல செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்ச உடனே வந்துட்டு நானும் இறங்கி செயல்பட ஆரம்பிச்சேன்.
ஓகே மேம். அப்படி பார்க்கும்போது உங்க தொகுதி, அதாவது கிருஷ்ணகிரி தொகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டம்னு எடுத்துக்கிட்டா கூட அதுல ரொம்ப முக்கிய பிரச்சனைகளா நீங்க என்னென்ன விஷயங்களை பட்டியலிடுறீங்க? உங்க தொகுதி சார்பா இந்த விஷயங்களை நாங்க நிச்சயமா வலியுறுத்துவோம், இல்லைன்னா கோரிக்கை வைப்போம்னா என்னென்ன விஷயங்களை நீங்க சொல்றதுக்கு வாய்ப்பு?
பேசிக்காக கிருஷ்ணகிரின்னு எடுத்துக்கும் போது குறிப்பிட்ட ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெல் எஜுகேட்டட், நல்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய பீப்புள். அதே நேரம் இன்னொரு குறிப்பிட்ட ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு விவசாயம் பூமி அவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா மாம்பழம், தக்காளி, மல் மல்லிகைப்பூ இதெல்லாம் வந்து சாகுபடி பண்ணுற இடம்.
ஓகே
அப்போ அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஸ்டோரேஜ் வேணும், அதை வந்து நல்ல விலைக்கு விற்கிறதுக்கான சூழல் வேணும்.
ஓகே.
அதே நேரம் அதனுடைய குவாலிட்டியை வந்து மேம்படுத்தி வேற வேற ஃபார்ம்ல வந்து அதை விற்கிறதுக்கான ஃபேக்ட்ரிஸ் தேவைப்படும். ஸோ விவசாயிகளுக்கு வந்து நல்ல நீர்வளம் தேவைப்படும். ஏன்னா அங்கே நிறைய டேம் இருக்குது, தென்பெண்ணை ஆறு அந்த பக்கம் வருது. ஸோ இதையெல்லாம் ப்ளஸ் வந்து நிறைய குளங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் தூர்வாரணும். நீர் பகுதிகளை, நீர் இருக்கக்கூடிய வாட்டர் பாடிஸை வந்துட்டு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கான, அதாவது காஞ்சி போயிருக்கிற, அழிந்து போயிருக்கிற வாட்டர் பாடிஸை வந்து திரும்ப மீட்டெடுத்து அதை வந்து மக்கள் செயல்பாட்டுக்கு ஏற்படுத்தணும்.
ம் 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 விஷயங்கள்.
ஸோ விவசாயிகளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கணும். மலை மலை வாழ் மக்கள், மலை சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கான பேசிக் அம்யூனிட்டிஸ், அவங்களுக்கு வாழ்க்கை முறை அப்படின்றது கொஞ்சம் ஒரு ஹார்டாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
அவங்களோட அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே உள்ள எல்லா குழந்தைகளுக்கும் ப்ராப்பரான எஜுகேஷன், குவாலிட்டியான எஜுகேஷன், ப்ராப்பரான ஹெல்த் கேரு, அவங்களோட டெவலப்மெண்ட்டு, இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா எனக்கு வந்து முதல் முறையாக கையில் எடுக்க வேண்டியது மலை வாழ் மக்கள், மலை சார்ந்த மக்கள். ஏன்னா என்னோட தந்தையுமே அப்படி ஒரு சூழல்ல இருந்து தான் இந்த மாதிரி உருவானாரு. சரியான ஒரு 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 சாப்பாடு, சரியான ஒரு ஒரு கல்வி, சரியான ஒரு சூழல் அமையாததுனால தான் இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு அவரோட வாழ்க்கையில. ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கான வழிமுறைகளை அந்த மக்களுக்கு நம்ம செய்யணும் அப்படின்றது ஒன்று இருக்கு, அதுவும் செய்வேன். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி ஸ்கூலில் ப்ராப்பரான ட்ரைனேஜ் சிஸ்டம், ட்ரைனேஜ் மெயின்டெனன்ஸு, ப்ராப்பரான ரோட்ஸு, ப்ராப்பரான வாட்டர் சப்ளை, வேறு என்ன தேவைகள் அவங்களுக்கு இருக்குது, எங்கேயாவது வந்துட்டு ஒரு கால்வாய் கட்டணும். ப்ளஸ் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து கிருஷ்ணகிரிக்கு ரொம்ப வருஷமாக கேட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால கோரிக்கை அந்த மக்களுக்கு. இது வரைக்கும் எத்தனை கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செஞ்சும் அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்காம போயிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அந்த இடத்துல நான் ஜெயிக்கும் போது முதல்ல நம்ம பெரிய அளவில் யோசிக்கிறத விட ஒரு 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 தொகுதியை, ஒரு நாடாளுமன்ற தொகுதியை எந்த அளவுக்கு பாசிட்டிவாக முன்னேறி காட்ட முடியும், ஒரு எக்ஸாம்பிளாக பண்ண முடியும் அப்படின்றத நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
தொகுதி பத்தின நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்றது உங்களுடைய பதில் மூலியமா தெரியுது.
ம் ம்
இவ்வளவு ஸ்டபனாக இருக்கிற உங்களுடைய அரசியல் புரிதலுக்கும் உங்களுடைய அரசியல் வழிகாட்டி யார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. உங்களுடைய பொல்
அப்பா அப்பா தான். அப்பாவோட சோல், அவரோட எண்ணம், அவர் விட்டுட்டு போன தடங்கள், அவர் பட்ட கஷ்டங்கள், இதெல்லாம் தான் எனக்கு ஒரு பெரிய வழிகாட்டியா, உணர்வா, ஒரு செயல் திட்டமா என்னை வழி நடத்துறது முழுக்க முழுக்க அப்பா தான். அதே நேரம் வந்துட்டு ஒரு அரசியல் ஆசான், அதாவது இப் இதுதான் பண்ணணும். ஏன்னா என்னோட அப்பா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு நிற்க வேண்டிய ஒரு சூழல் தான் இருந்ததே தவிர குடும்பத்துக்கிட்ட அவரை நெருங்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை. அப்படின்ற ஒரு காரணத்தினால எங்களுக்கு எங்களுக்கான தேவைகள் அப்படின்றது சமூகம்தான் பூர்த்தி பண்ணினாங்க. அப்படின்ற விஷயத்தினால எங்களால் அவர் அதிகமாக நெருங்க முடியாத ஒரு சூழல். அதனால அவர் பேசி இப்போ ஒரு டாக்குமெண்ட் சீரீஸ் கூட வந்திருக்கு இல்லைங்களா, கூசை முனுசாமி வீரப்பன்.
ஆமாம், எஸ்.
ஸோ நான் என்னென்னலாம் வந்துட்டு என்னோட நோக்கமாக இருந்ததோ, நான் என்னென்னலாம் சிந்திச்சனோ அதை அப்பா பேசியிருக்காரு, அதை நான் உணர்ந்தேன். அப்போ அவர் தான் என்னை வழி நடத்தினாரு. அதே நேரம் இதை செயல்படுத்துறதுக்கு இன்னைக்கு seeman சித்தப்பா, senthamizh seeman சித்தப்பா வந்து வழி நடத்துறாரு, வழி நடத்த போறார். அப்பாவோட மகளா, அதாவது அவர் குறிப்பிட்டது வந்து என்னோட அண்ணனுடைய மகளை நான் வளர்த்தெடுக்கணும்னு நினைக்கிறேன், அரசியல் வாழ்க்கையில மக்களுக்கான ஒரு ஒரு போராளியா உருவாக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி தான் என்கிட்ட சொன்னாரு. ஸோ என்னோட அரசியல் ஆசானா இன்னைக்கு இருக்கக்கூடிய, என் கூட இரு இருந்து என்னை என்னை செயல்படுத்தக்கூடிய seeman சித்தப்பாவையும் கயல் கயல்விழி சித்தியும் எடுத்துக்கிறேன் நான்.
அப்பாவை வந்துட்டு என்னோட உள் உணர்வாகவும் ஒரு அரசியலுக்கான உந்துதலாகவும் என்னோட ஸ்ட்ரென்த்தாகவும் நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே, நீங்கள் பேசும்போது நேரடியாகவே நம்ம நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்திருக்கலாம்னு நினைக்காத யோசிச்சிருக்கீங்களா?
இப்போ யோசிச்சிருக்கேன், இப்போ யோசிக்கிறேன். ஏன்னா அரசியல் அப்படின்ற விஷயம் வந்துட்டு நான் ஒரு ட்ரஸ்ட் அப்படின்னு தான் நான் யோசிச்சிருக்கேன். ஆரம்பத்தில் அரசியல்னு யோசிக்கல. அந்த இடத்துல அவங்க அழை அழைத்தார்கள், அது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. ஆனால் ஒரு மக்களுக்கான முன்னேற்றம், மக்கள் வந்து வாழ்க்கை முறை மாறணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கொள்கைகளை, அதாவது senthamizh seeman சித்தப்பா அவர்களுடைய கொள்கைகள் தான் சரியான ஒரு கொள்கைகளாக இருக்குது. நாட்டினுடைய முன் நம்ம குறிப்பிட்ட தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடணும் அப்படின்றத சரியான வழி.
ஓகே, இருந்தாலும் திரு வீரப்பன் அவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்குள்ள சுருக்கிற ஒரு வேலையும் எதிர்த்தரப்பினர் நிச்சயமா செய்வாங்க. அதை எப்படி கவனிக்கிறீங்க? அது உங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தமா இருக்குன்னு பார்க்குறேன்.
கண்டிப்பா வருத்தமாக தான் இருக்கு. அப்பா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு ஜாதியை சேர்ந்தவங்க தான். அந்தந்த ஜாதி இருக்கவங்களுக்கு அந்தந்த தலைவர் தலைவர்கள் பெதி பெருமிதம் கொள்ற ஒரு விதத்துல தான் இருக்காங்க. அது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு விஷயமா எடுத்துட்டு போகலாமே தவிர அதை வந்து குறிப்பிட்டு ஒரு ஜாதிக்குள்ள அடக்கிறது வந்துட்டு தப்பு தான்.
ஓகே மேம், அப்பா அவர்களுக்கு வந்து லைக் திரு வீரப்பன் அவர்களுக்கு வந்து ஒரு கோவில் கட்டணுன்ற கோரிக்கைகள்லாம் முன்னாடி அவங்க அம்மா அவர்களே கூட எழுப்பியிருந்தாங்க. அது என்ன நிலைமையில இருக்கு? அதுக்கான அந்த திட்டங்கள்?
அதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்குங்க. அரச அரசாங்கத்திடம் நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம்.
Okay ma'am,
அதுக்கான முயற்சிகள் போயிட்டே இருக்கு.
right ma'am. இப்போ இருக்கிற அரசியல் சூழல் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிகள், அதாவது கட்சிகள் எல்லாருமே வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அதுதான் வெற்றியை தேடித்தரும்னு நம்புறாங்க. இந்த வேளையில நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கிறதுனால தான் அவங்களால வெற்றி பெற முடியல, சீட் கன்வர்ஷன்ஸ் வர முடியல, ஆனால் ஓட் பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்குன்ற விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீங்க ஒரு தேசிய கட்சியில இருந்திருக்கிறீங்க, கூட்டணி சார்ந்த அரசியலையும் பங்கெடுத்திருக்கிறீங்க. அந்த பார்வையிலிருந்து நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுறதை எப்படி பார்க்குறீங்க?
தனித்து போட்டியிடுறது தான் வந்துட்டு நேர்மையான விஷயம்னு பார்க்குறேன்.
Okay ma'am,
இப் ஒரு கொள்கையை பேஸ் பண்ணி தனித்துவமாக நிற்கிறது தான் இந்த கட்சியோட பலமே. கொள்கை மாற்றிக்கொள்ளலாம் தேவைக்கேற்ற மாதிரி அப்படின்றது வந்துட்டு எப்படி வந்துட்டு ஒரு மக்களுக்கான சேவையை வந்து செய்யக்கூடிய மனநிலைமையை ஏற்படுத்தும். நான் எடுத்த கொள்கை, நான் நிக் நான் மக்களுக்கு இப்படிதான் நிற்க போறேன் அப்படின்ற விஷயத்துக்கு சரியா வரவங்க கூட சேர் சேரும்போது தானே அதை செயல்படுத்தவே முடியும்.
yes,
அந்த தெளிவில் இந்த கட்சி இயங்குறதா வந்துட்டு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் நினச்சி.
fine ma'am.
ம்
Ma'am, விமர்சன ரீதியா பார்க்கும்போது அப்பா அவர்களுடைய மரணத்துல வந்து அம்மா பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. அம்மா மீதும் ஒரு சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. இப்போ அது அது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க யோசிச்சு பார்க்குறப்போ எப்படி அதை பார்க்குறீங்க அந்த விஷயங்கள்?
ஆக்சுவலாக அம்மா மேலே குற்றச்சாட்டுன்றது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அம்மாவை பொறுத்த வரைக்கும் அம்மா என்னென்ன கஷ்டப்பட்டாங்கன்றது யாருக்கும் தெரியாது, யாரும் கிட்ட இருந்து பார்க்கல. அவர்கள் இவ்வளோ தூரம் உயிரோட இன்னைக்கும் அவர்கள் இவ்வளோ ஒரு சுச்சுவேஷன்ல வாழ்றாங்க அப்படின்னா வேற ஒரு பெண்மணி அப்படி வாழ்றதுக்கான வாய்ப்பே கண்டிப்பா கிடையாது. இன்னைக்கு சாதாரண விஷயத்துக்கே எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்லாம் ஆகுது ஒரு ஃபேமிலிக்குள்ள. என்னோட அம்மா வந்து பார்க்க போனா ஒரு அயன் லேடின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா கஷ்டங்களையும் எல்லா வேதனைகளையும், ஏன்னா அவங்களும் வந்து ஒரு ஒரு சாதாரண வில்லேஜ்ல இருந்து ஒரு வெகுளியான பெண்மணியாக தான் எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னாங்க அப்பாவுக்காக, அப்பாவுக்காகவும் குடும்பத்துக்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னாங்க.
அப்பா கிட்ட இருந்த அரசியல் புரிதல், அவங்களுடைய அரசியல் விருப்பங்கள், அதை பத்திலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்பா வந்து இந்த இந்த அரசியல்வாதிகளையும் இந்த அரசியலையும் வந்து ரொம்ப விரும்பி பேசுவாங்க, இல்ல இந்த அரசியல்வாதி மீது அவருக்கு ஒரு தனி விருப்பம் உண்டு, அந்த மாதிரி பேசின விஷயங்கள்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கண்டிப்பா அன்னைக்கு அவருக்கு இருந்த புரிதலுக்கேற்ப ஆஹ் ரஜினி அங்கிள் அவரை பத்தி பேசியிருக்காங்க, ஆஹ் இவர் கருணாநிதி ஐயா அவரை பத்தி பேசியிருக்காங்க, ஆஹ் இவர் வைகோ அவரை பத்தி பேசியிருக்காங்க.
ம்.
ஸோ நிறைய அவர் வந்து நியூஸஸ்லாம் நிறைய கேட்டுட்டு அவர் ஃபாரஸ்ட்லேருந்து அவருக்கு என்ன புரிதல் இருக்கோ அதை பேஸ் பண்ணி அவர் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கணும், சப்போர்ட்டிவாக இருக்கணும் மக்கள்னு சொல்லி அந்த ஒரு அரசியல் புரிதல் இருந்திருக்கு.
ம். ம்.
என்னதான் வந்துட்டு குறிப்பிட்ட தலைவர் தலைவர்களை அவர் வந்து சொல்லியிருந்தாலும் அவருக்கு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தது. நான் வந்து நிக்கணும் என் மக்களுக்கு, நான் வந்து என் மக்களுக்கு என் உயிரை கொடுக்கணுன்ற நோக்கம் இருந்தது.
ம். ம்.
ஆஹ் அதை பேஸ் பண்ணி அவர் வந்து குடும்பம் இல்லை வந்துட்டு வேற எந்த விஷயத்துக்கும் அவர் டீவியேட் ஆக கிடையாது.
ம்.
மக்களுக்காக நிக்கணும், மக்களுக்கு ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும், நான் இந்த இந்த நாட்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு முன்னேற்றி கொண்டு போகணும். அவர் படிச்சிருக்காரு, படிக்கல, ஒரு மலைவாழ் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காரு. அவரே குறிப்பிட்டிருப்பாரு, கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலேருந்து வரவங்களுக்கு மட்டும்தான் கஷ்ட மக்களுடைய கஷ்ட கஷ்டம் வந்து புரியும்.
புரியுது. ம்.
ஒரு நல்லா இருக்காங்கன்னு சொல்லி நீங்க போய் ஓட்டு போடுறீங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன கஷ்டம் புரிய போகுது அப்படின்றத அவரே பேசியிருப்பாரு.
ஃபைன். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் என்ன ஒரு முடிவை பெறும்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய வாக்கு சதவீதமா இருக்கட்டும், வெற்றி எண்ணிக்கைகளா இருக்கட்டும், அது என்ன உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
கண்டிப்பா போன டைமை விட இந்த டைம் மக்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி பக்கம் இருக்கிற உண்மை தன்மையை உணர்ந்து ஆஹ் உண்மையா இவங்க கொள்கை பக் பக்கம்தான் பிடிப்பா நிக்கிறாங்க அப்படின்றத உணர்ந்து முன்னை விட இப்போ அதிகமான ஒரு ஒரு இருபது சதவீதத்துக்கு மேலே தான் வந்துட்டு இந்த டைம் ஓட் பேங்க் இருக்குன்றதை நான் எதிர்பார்க்குறேன்.
நாங்கள் கம்ஃபர்டபுளாக இருபத்தஞ்சு சதவீதம் வருவோம்னு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை பேசியிருக்கிறாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் அது நிகழ்த்தும் போது பார்க்கலாமே.
ஓகே, இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிச்சிங்க மேம், நன்றி.
ம் நன்றி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.